விதுர நீதி என்பது மகாபாரதத்தில் திருதராட்டிர மன்னனுக்கு விதுரன் கூறிய அறிவுரைகளின் தொகுப்பாகும். இது மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது போன்ற வாழ்வியல் பாடங்களை கற்பிக்கும் ஒரு நீதி கதை தொகுப்பு ஆகும். இதுதான் வாழ்க்கை கதை சொல்லி நம்மை எச்சரிக்கும் விதுர நீதி. வாருங்கள், கதையை கேட்போம். ஒருவன் ஒரு பெருங்காட்டுக்குள் நுழைந்தான். எவராலும் சுலபமாக நுழைய முடியாத காடு அது. அங்கு போன அந்த மனிதன் நன்றாக சுற்றுமுற்றும் பார்த்தான். சிங்கம், புலி, கரடி முதலான ஆபத்தான மிருகங்கள் கூட்டம் கூட்டமாக இருந்தன. ஒரே கூச்சல். அந்த மிருகங்களின் நடமாட்டத்தையும் கூச்சலையும் கண்டு மனிதன் மிகவும் பயந்து போய் அங்குமிங்குமாக ஓடித் தப்பிக்க முயற்சி செய்தான். அப்போது மிகவும் கோரமான அவலட்சணமான யாவரும் வெறுக்கக்கூடிய பெண் ஒருத்தி ஓடி வந்து தன் இரு கைகளாலும் அந்த மனிதனை கட்டிப்பிடித்தாள். அவளை பார்த்து பயந்து போன அந்த மனிதன் திமிரிக் கொண்டு இன்னும் வேகமாக ஓடினான். அவ்வாறு ஓடும்போது புற்களும் காட்டுக்கொடிகளும் மூடி மறைத்திருந்த பாழங்கிணறு ஒன்றில் தொபுக்கடீரென விழுந்தான். நல்ல வேளையாக கிணற்றுக்குள் நெருங்கி வளர்ந்திருந்த கொடிகளைப் பிடித்து கிணற்றுக்கு மேலே ஏறி ஒரு வழியாக தப்பித்தான். அவன் மனம் தடக் தடக் என்று பயங்கரமாக அடித்துக் கொண்டது. அப்பாடா, எப்படியோ தப்பிவிட்டோம் என்ற எண்ணத்தில் கிணற்றில் தொங்கிய மனிதன் கீழே பார்த்தான். அங்கே அவன் காலடியில் பெரிய பாம்பு தலையை தூக்கியபடி பார்த்து கொண்டிருந்தது. தொங்கிக் கொண்டிருந்த மனிதன் அந்த பாம்பை பார்த்ததும் மேலும் நடுங்கினான். எப்படியாவது மேலே போய்விடலாம் என்ற எண்ணத்தோடு தலை உயர்த்தி மேலே பார்த்தபோது கிணற்றின் மேலே இன்னொரு ஆபத்து காத்துக் கொண்டிருந்தது. 6 முகங்களும் 12 கால்களுமாக பல வண்ணங்களுடன் காணப்பட்ட ஒரு பெரிய விசித்திர யானைதான் அது. அந்த மனிதன் செய்வதறியாது திகைத்துக் கொண்டிருக்க கரக் கரக் என்று சத்தம் கேட்டது. பார்த்தால் அவன் பிடித்து தொங்கிக் கொண்டிருந்த வேர்களை கருப்பும் வெளுப்புமான எலிகள் கடித்து அறுத்துக் கொண்டிருந்தன. இவ்வளவு சோதனைகளும் ஒருபுறம் இருக்க அவன் சற்றும் எதிர்பார்க்காத இன்னொன்றும் நடந்தது. உச்சியில் இருந்த தேன்கூடு ஒன்று திடீரென்று சிதைந்து அதிலிருந்து ஒரு சில தேன் துளிகள் ஆபத்தான நிலையில் தொங்கிக் கொண்டு இருந்த அந்த மனிதனின் நாவில் விழுந்தன. அவ்வளவுதான். அனைத்து துயரங்களையும் மறந்தவன் தேன் துளிகளைச் சுவைக்க ஆரம்பித்துவிட்டான். என்னையா மனுஷன் அவன்? பைத்தியக்காரன். தேனை சுவைக்கும் நேரமா இது? அந்த மனிதன் வேறு யாருமல்ல, நாம்தான். கதையை மற்றொரு முறை நன்றாக படியுங்கள். அது சொல்லும் எச்சரிக்கை புரியும். கதையில் வரும் காடு என்பது சம்சாரக்காடு. பிறப்பும் இறப்பும் நிறைந்தது. காட்டில் உள்ள துஷ்ட மிருகங்கள் பலவிதமான நோய்களை குறிக்கும். அந்த நோய்களில் இருந்து தப்பிப் பிழைப்பதற்காக நாம் படாத பாடுபடுகிறோம். அப்போது அனைவராலும் வெறுக்கப்படும் கோரமான பெண் ஒருத்தி கட்டிப்பிடிக்கிறாள் என்று கதையில் பார்த்தோமல்லவா? அது முதுமை கிழத்தனம் என்பதன் குறியீடு. முதுமை வந்து நம்மை தழுவிக் கொள்கிறது. அதில் இருந்தும் தப்பிப் பிழைத்து ஓடலாம் என்று பார்க்கிறோம். ஆனால் உடம்பு நம்மை விடமாட்டேன் என்கிறது. கிணறு என்பது உடம்பை குறிக்கும். செயலற்றுப் போய் அதில் விழுந்துவிட்டோம். கிணற்றில் கீழே இருக்கும் பெரும் பாம்பு யமன். அவன் எல்லா பிராணிகளின் உயிரையும் வாங்கும் அந்தகன். மனிதன் பிடித்துக்கொண்டு தொங்குவதாகச் சொன்ன வேர்கள் நமக்கு உயிர் வாழ்வதில் இருக்கும் ஆசைகள். அதனால்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்க்கையைப் பற்றிய ஒரு விதுரநீதி கதையை நாம் இங்கு பார்த்தோம். இவ்வளவுதான் வாழ்க்கை. எனவே வாழும் வரை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வோம். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.